கடவுள் ஒரு நாள் என்ன பண்ணாரம்மா, முத முதல்ல நாயை படைச்சாரம்மா. நாயை படைச்சி என்ன சொன்னாரம்மா, உனக்கு 20 வருஷம் ஆயுட்காலம் கொடுக்குறேன், நீ வந்து மனிதனோட வீட்டு முன்னாடி நின்று காவல் காத்துக்கிட்டு குறைச்சிட்டு வீட்டை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அதுக்கு அந்த டாகு சொல்லிச்சாமா, 20 வருஷம் குறைச்சிட்டே இருக்கணுமா கடவுளே, எனக்கு என் ஆயுள் காலத்தை குறைச்சி 10 வருஷம் கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிச்சாமா. சரின்னு கடவுள் வந்து 10 வருஷத்தை கொடுத்துட்டார். அடுத்து குரங்கை படைச்சிருக்கிறார். நீ வந்து மனுஷங்க கொடுக்குற ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஆடி பாடி அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அதுக்கு உனக்கு 20 வருஷம் கொடுக்குறேன் அப்படின்னாரம்மா. குரங்கு இருந்துக்கிட்டு மனுஷங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு 20 வருஷமா, ஐயோ வேண்டாம், குரங்கு வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், 10 வருஷம் கொடுங்க கடவுளே அப்படின்னு கேட்டிருக்குது. சரின்னு குரங்குக்கு 10 வருஷம் கொடுத்துட்டார். அடுத்து மாட்டை படைச்சிருக்கிறார். உனக்கு 60 வருஷம் கொடுக்குறேன், நீ என்ன பண்ணு, பால் கறந்து அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் நீங்கள் வந்து பாலெல்லாம் கொடுத்து மக்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் உனக்கு 60 வருஷம் ஆயுட்காலத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கவ் உடனே சொல்லிச்சாமா, ஐயோ 60 வருஷமா வேண்டாம், எனக்கு ஆயுட்காலத்தை வந்து 40 வருஷங்கள் குறைச்சி 20 வருஷங்கள் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குது. சரின்னு கடவுள் கவ்வோட ஆயுட்காலத்தை 20 வருஷமாக குறைச்சிட்டார். கடைசியாக மனுஷனை படைச்சிருக்கிறார். நீ சந்தோஷமாக ஆடி பாடி கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உனக்கு 20 வருடங்கள் ஆயுட்காலம் கொடுக்குறேன் அப்படின்னு. அதுக்கு உடனே மனுஷன் கேட்டானாம்மா, சந்தோஷமாக ஆடி பாடி சாப்பிட்டு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு 20 வருஷங்கள் பத்துமா கடவுளே? பத்தாது. குரங்கு வேண்டான்னு சொன்ன 10 வருஷத்தையும், கவ்வு வேண்டான்னு சொன்ன 10 வருஷத்தையும், கவ்வு வேண்டான்னு சொன்ன 40 வருஷத்தையும், டாக் வேண்டான்னு சொன்ன 10 வருஷத்தையும் சேர்த்து எனக்கே கொடுத்துருங்க அப்படின்னானாம். சரி, உன்னோட ஆயுட்காலம் சராசரியாக 80 வயசு இருக்கட்டும்னு சொல்லி கடவுள் கொடுத்துட்டாரு. அதனால தான் மனுஷங்க ஃபஸ்ட்டு 20 வருஷம் தூங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. அடுத்த 40 வருஷம் குடும்பத்துக்கு மாடு மாதிரி உழைக்கிறாங்க. அடுத்த 10 வருஷம் குரங்கு மாதிரி சேட்டையெல்லாம் காட்டி பேரம்பேத்தியை சந்தோஷப்படுத்துகிறாங்க. கடைசி 10 வருஷம் வாசலில் படுத்து நாய் மாதிரி குறைச்சிட்டே இருக்கிறாங்க. கதை பிடிச்சிருந்துச்சா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.